இப்பதான் T twenty World Cup win பண்ண மாதிரி இருக்கு. பட் அதுக்குள்ளேயே இன்னொரு ஐசிசி டோர்னமெண்ட்டை இந்தியன் டீம் ஃபேஸ் பண்ண போறாங்க. எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நடைபெறவிருக்கிற சாம்பியன்ஸ் ட்ராஃபில இந்தியன் டீம்னால நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? அண்ட் ஆல்சோ சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கான schedule ரீசெண்டாக ரிலீஸ் ஆகியிருக்கு. அண்ட் அந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கான schedule இந்தியாவுக்கு ஃபேவரா அமைஞ்சிருக்கா அண்ட் இந்தியாவோட schedule எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். So let's get started. Initially இந்த எடிஷன் ஆஃப் சாம்பியன்ஸ் ட்ராஃபி முழுக்கவே பாகிஸ்தான்ல தான் நடைபெறவிருந்தது. பட் இந்தியன் கவர்மெண்ட் இந்தியன் டீமை பாகிஸ்தானுக்கு அனுப்ப முனைப்பு காட்டாத நிலையில ஐசிசி இந்த எடிஷன் ஆஃப் சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ஹைபிரிட் மாடல்ல நடத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதன்படி இந்தியன் டீம் அவங்களோட மேட்சஸை துபாயில பாத்தீங்கன்னா விளையாடுவாங்க. And remaining games of Champions Trophy பாகிஸ்தான்ல தான் நடைபெறும் அப்படின்ற தகவலும் பாத்தீங்கன்னா வெளிவந்திருக்கு. ஸோ இந்த edition of Champions Trophy hybrid மாடல்ல நடத்தப்படும். And semifinal one and semifinal டூவை பொறுத்த வரைக்கும் செமிஃபைனல் ஒன் பாத்தீங்கன்னா துபாயில நடைபெறும். அண்ட் செமிஃபைனல் டூ பாத்தீங்கன்னா லாகூர்ல நடைபெறும். அண்ட் ஃபைனல் பாத்தீங்கன்னா சப்போஸ் இந்தியன் டீம் குவாலிஃபை ஆகினா துபாயில பாத்தீங்கன்னா ஃபைனல் விளையாடுவாங்க. சப்போஸ் இந்தியன் டீம் குவாலிஃபை ஆகலைன்னா லாகூர்ல பாத்தீங்கன்னா ஃபைனல் நடைபெறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. இந்தியன் டீம் இந்த எடிஷன் ஆஃப் சாம்பியன்ஸ் ட்ராஃபில அவங்களோட முதல் கேமை பங்களாதேஷ்க்கு எதிராக பிப்ரவரி டுவெண்ட்டி அன்னைக்கு விளையாட போறாங்க இன் துபாய். இந்த கேம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பேஸா பாத்தீங்கன்னா இந்தியன் டீமுக்கு அமையும். ஒரு பிராக்டிஸ் கேமா பாத்தீங்கன்னா இதை நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். Because Bangladesh பாத்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஸ்ட்ராங் டீம் இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த மேட்சை யூட்டிலைஸ் பண்ணி துபாய் கண்டிஷன்ஸ் எப்படி அமைய போகுது, பவுலர்ஸ்க்கு ஃபேவரா இருக்க போதா ஸ்லோவா இருக்க போதா அப்படின்றத அசஸ் பண்ண கண்டிப்பா இந்த மேட்ச் உதவும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அண்ட் செகண்ட் மேட்ச் தான் உலகமே காத்துட்டு இருக்கிற ஒரு ரைவல்ரி மேட்ச் அப்படின்னு சொல்லலாம். இந்தியன் டீம் பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாட போகுது. அண்ட் அந்த மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா இந்த குரூப்ல யார் ஃபர்ஸ்ட் யார் செகண்ட் முடிப்பாங்க அப்படின்ற ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போகுது. ஸோ கண்டிப்பா இந்தியன் டீம் அவங்களோட ஏ கேமை பாகிஸ்தானுக்கு எதிராக கொண்டு வருவாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. தேர்ட் அண்ட் கடைசி குரூப் ஸ்டேஜ் மேட்ச் கண்டிப்பா இந்த மேட்ச் குரூஷியலா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அகேன்ஸ்ட் ஸ்ட்ராங் நியூசிலாந்து டீம் ஒரு மிக நீண்ட பிரேக்குக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மேட்சை விளையாட போறோம். செகண்ட் மார்ச் அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்த மேட்சை விளையாட போறோம். அண்ட் கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் ரொம்பவே குரூஷியலான மேட்சா இருக்க போகுது. Because பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம சப்போஸ் தோல்வி அடைஞ்சா இந்த மேட்ச்ல ஜெயிக்கிறது மூலியமா தான் பாத்தீங்கன்னா நம்ம செமிஃபைனல் குவாலிஃபை ஆக முடியும். ஸோ கண்டிப்பா இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா குரூஷியலா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அண்ட் போன வாட்டி இதே துபாயில பாகிஸ்தான் அண்ட் நியூசிலாந்தை ஃபேஸ் பண்ணும்போது இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. அண்ட் செமிஃபைனல் கூட பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆக முடியல. ஸோ கண்டிப்பா இந்தியன் டீம் அவங்களோட கேமை அப் பண்ணி இந்த வாட்டி அதே துபாயில பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்தை தோக்கடிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சப்போம். அண்ட் கண்டிப்பா இந்தியன் டீம் செமிஃபைனலுக்கு குவாலிஃபை பண்ணுவாங்க அப்படின்றது எங்களோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்தியன் டீம்னால சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வின் பண்ண முடியுமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.